Hi, hello, வணக்கம். Welcome to Winglish Space channel. So இங்கே முழுக்க முழுக்க தமிழ் மூலமாக எப்படி நம்ம English கற்றுக்க போகலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழை நம்ம யூஸ் பண்ணி இங்கிலீஷில் நம்ம சென்டென்சஸ்லாம் எப்படி மேக் பண்ண போகிறோம், ஒரு கொஸ்டின் எப்படி கேட்கலாம், ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம இதில் பண்ண போகிறோம். So I have experience for more than 17 years in this field. So டெஃபினட்டாக என்னுடைய ஒவ்வொரு கண்டென்ட்டும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். If at all if you need any clarifications or any other doubts, நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லலாம். அதுக்கான answers will be answered very soon, as soon as possible. And apart from that, இந்த சேனல் என்னுடைய ஃபர்ஸ்ட் சேனல். ஸோ அது this is my first video. So நம்ம இன்ட்ரொடக்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். If at all உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட எந்த விஷயம்னாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். I am ready at any time and any point of moment it will be clarified. Okay, so let us go to the channel now. Let us start with introduction.
Reply பண்ணுவேன். So let start the class now. So first செஷனில் நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் செஷனில் பார்க்க போகிறது கம்யூனிகேட்டிவ் English. ஸோ கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ்னா என்ன அப்படின்னு சொன்னால், நம்மகிட்ட இருக்க ஒரு மெசேஜை இன்னொருத்தர்கிட்ட பாஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் கம்யூனிகேஷன். அதில் இடையில யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது டூல் ஆஃப் லாங்குவேஜ். அது எது வேணா இருக்கலாம். இப்போ நான் தமிழில் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கேன், it is call communicative Tamil. சில பேர் ஹிந்தியில் சொல்லலாம், இங்கிலீஷில் சொல்லலாம், வேறு மொழியில் சொல்லலாம். எந்த மொழியில் சொன்னாலும் it will be called communication. இப்போ இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கிலீஷில் ஒரு லாங்குவேஜ் டூலை வச்சு நம்ம கம்யூனிகேட் பண்ண போகிறோம். So this is called communicative English. இதில் முக்கியமான மூணு ஆஸ்பெக்ட் இருக்குது. The first one, it is pronunciation, உச்சரிப்பு. ஸோ நார்மலாக ப்ரொனன்சியேஷன் தான் சொல்லணும், இதை ப்ரொனவுன்சியேஷன்னு சொல்லக்கூடாது. ப்ரொனன்சியேஷன் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு வார்த்தையை நம்ம வந்து எப்படி உச்சரிக்கிறோம். தமிழில் நமக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குது. லா லா, we are making lot of mistakes in that. Doesn't matter because நம்ம நேட்டிவ் ஸ்பீக்கர் ஆஃப் தமிழ் அப்படின்றனால there won't be any problem at all. But இங்கிலீஷில் அப்படி இல்லை. ஒரு சின்ன மிஸ்பெல் பண்ணிட்டீங்கன்னா மீனிங் தப்பாக டிஃபர் ஆகிடும் அண்ட் மிஸ் அண்டர்ஸ்டுட் ஆகிடும். So that must be very careful. So pronunciation plays key role. அப்போ கண்டிப்பாக உச்சரிப்பை நம்ம டெவலப் பண்ணணும். செகண்ட் நம்ம பார்க்க போகிறது கிராமர். ஸோ இலக்கணம் இல்லாமல் உலகத்தில் எந்த லாங்குவேஜுமே கிடையாது. ஸோ இப்போ ஈவன் இன் தமிழில் நம்ம வந்து இலக்கணத்தோட தான் பேசிகிட்டு இருக்கோம். நான் நேற்று வந்தேன் அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர நான் நேற்று வருவேன்னு சொல்ல முடியாது இல்லையா? Similarly even in other languages கண்டிப்பாக நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் இலக்கணம் இருக்குது. ஸோ இலக்கணம் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. The next one, personality development. நம்மளுடைய சொந்த திறமையை வளர்த்து கொள்ளுதல் தான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். நீங்கள் கேட்கலாம், இங்கிலீஷில் இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, கம்யூனிகேஷனே ஒரு பர்சனாலிட்டி தான். Personality is not about that appearance, it is all about your excel of your skills.
நம்மகிட்ட ரெண்டு ஸ்கில் இருக்குது, soft skill and hard skill. Hard skill அப்படிங்கிறது நம்மளுடைய முழுக்க முழுக்க டாக்குமெண்ட்ஸ், நம்மள்ட்ட என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ based on that it will be called hard skill. But soft skill அப்படிங்கிறது நம்ம கூட நமக்குள்ளே இருக்கிற திறமை. அது நீங்கள் பேசும்போதோ அல்லது எழுதும்போதோ உங்களோட டேலண்ட்டை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போதோ அப்போ தான் அது வெளிப்படும். இப்போ that is called என்ன சொல்லணும்னா பர்சனாலிட்டி. அப்போ அதை எப்படி டெவலப் பண்ணலாம்? ஸோ English பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய வெக்காபுலரிஸ் நீங்கள் நிறைய ஞாபகம் வச்சுக்கணும். பேசும்பொழுது சும்மா நமக்கு கம் கோ மட்டும் வச்சு பேச முடியாது. Beyond that there are many words, but definitely it will be very easy. அவங்க அவங்க ப்ரொஃபஷனுக்கு சம்மந்தப்பட்ட என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதை first we have to get to know about it. அதில் ஃபெமிலாரிட்டி கிடைச்சது அப்படின்னு சொன்னோம்னா மற்றதெல்லாம் ரொம்ப easy. So as far as my concern, இதை பொறுத்த வரைக்கும் இந்த கம்யூனிகேஷன் English பொறுத்த வரைக்கும் it will be very easy. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டெவலப் ஆகலாம். Don't compare with anyone. உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. முன்னாடி இருக்கிறதுக்கு நான் இப்போ இருக்கிறதுக்கு நான் எப்படி இருக்கேன், that's it. Okay, so this is called the first slide which we are going to say about it. And just before நான் உங்களுக்கு சொன்னேன் ப்ரொனன்சியேஷன் சொன்னேன் இல்லையா, ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுக்கு சில ஸ்லைட்ஸ் இங்கே இருக்கு பாருங்க. ஐடியல், ஐடில், ஐடல் English இல் சொல்லுவாங்க, ஹோமோஃபோன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரே மாதிரி சிமிலர் சவுண்ட்ஸ் இருக்கும், பட் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும். ஐடியல் அப்படின்னு சொல்லணும் ஃபர்ஸ்ட் இதுக்கு, செகண்ட் இதுக்கு ஐடில்னு சொல்லணும், தேர்ட் இதுக்கு ஐடல்னு சொல்லணும். ஸோ நான் வீட்டில் சும்மா இருக்கேன்னு சொன்னால் நான் ஐடியலாக இருக்கேன்னு சொல்லணும். அங்கே போய் நீங்கள் ஐடியலாக இருக்கேன்னு சொன்னால் மீனிங் மாறிடும் இல்லையா? So that is why pronunciation is a key role. The next one பாருங்க, பேஷண்ட் அண்ட் பேஷன்ஸ். பேஷண்ட்டுன்னு சொன்னால் நோயாளி, அதே பேஷன்ஸ்ன்னு சொன்னால் பொறுமை. ஸோ நீ கொஞ்ச நேரம் பேஷன்ஸ் ஆறுன்னு சொல்லணும், நம்ம கொஞ்ச நேரம் பேஷண்ட்டாருன்னு சொன்னா அது தப்பாக போயிடும். So similarly there are other words. Rice, rice. ரைஸ்ன்னு சொன்னால் அரிசி அல்லது உதித்தல், அதே ரைஸ்ன்னு சொன்னால் எழும்புதல் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே வேர்ட் பட் ரெண்டு ப்ரொனன்சியேஷன் வரும். லுக் அட் that. இந்த எல்ஐவிக்கு we can call it's லைவ்னும் சொல்லலாம், லிவ்னும் சொல்லலாம். லைவ்னு சொன்னால் நேரடி, அதே லிவ்னு சொன்னோம்னா வசித்தல். அதே மாதிரி TEAR, இதை நம்ம ரெண்டாக கால் பண்ணலாம். It can be called tear and as well as tear. டேர்னா பேப்பரை கிழிக்கிறது, டியர்னா கண்ணீர். ஸோ இப்போ பேப்பரை கிழி அப்படின்னு சொன்னால் tear the paper, tear the பேப்பர்னு சொல்ல முடியாது. இப்போ ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொன்னால் டியர்ஸ் ஆஃப் ஜாய், அங்கே போய் டேர்ஸ் ஆஃப் ஜாய்ன்னு சொல்ல முடியாது. ஸோ சிமிலர்லி இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் இருக்குது, but I have given only for certain examples. The next one, look at this slide. I have given certain words. இந்த வேர்ட்ஸில் வந்து சில ப்ரொனன்சியேஷனுடைய சின்ன இஷ்யூஸ் நமக்கு நிறைய பேத்துக்கு இருக்குது. இதை நம்ம எப்படி ப்ரொனன்சியேஷன் அந்த பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, turn, curve, horn, form, interview, performance, tire, bear.
இப்படி தான் இது பண்ணணும். Because நம்ம native speaker of Tamil and other languages. So நம்ம இந்த லாங்குவேஜ் இங்கிலீஷை சொல்லும் பொழுது அவங்க எப்படி ப்ரொனன்சியேஷன் பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதில் முக்கியமான இடம் இப்போ ஏன் நம்ம டேர்ன்னு சொல்லணும், ஆருடைய சவுண்டு வரலன்னு சொன்னால், சி லுக் அட் that, எப்போவுமே ஏஇஐஓயு நம்ம படிச்சிருப்போம் ஸ்கூல்ஸில் காலேஜஸ்ல எல்லாம். இந்த சவுண்டுக்கு பின்னாடி வர்ற ஆர் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் வேர்டில் பாருங்கள், யூக்கு அப்புறம் ஆர் இருக்கு இல்லையா? ஸோ அதனால ஆர் சைலண்ட் பண்ணும். Turn, curve, horn, form, interview, performance, tyre. இப்போ இந்த டயரில் இங்கே ஐஐஐஓவில் கிடையாதுன்னா பட் சவுண்ட்ஸ் இருக்குல்ல, டை ஐன்னு வருது இல்லை, ஐக்கு அப்புறம் தானே ஆர் வருது. So that's why tyre, bear, newspaper, teacher, father. So இந்த pronunciation.
Yeah, you might have watched my introduction. So it's just introduction தான். இனிமேல் நிறைய classes I'm going to update it. And subscribe பண்ணுங்க, அப்போ தான் உங்களோட அப்டேஷன்ஸ் என்னன்றது உங்களுக்கு புரியும். ஸோ ஒரு கிளாஸ் மிஸ் பண்ணாலும் நெக்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு புரியாது. So if you do like that, definitely you will get more idea about it. டெஃபினட்டாக உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். You can discuss with me through this comment box. It will be answered as I said earlier. So I'll guide you, I'll help you a lot. So thank you. Keep watching, subscribe it.